கர்ண கொடூரம் அப்படின்னா என்ன? பொதுவா நம்ம ஏதாவது பிடிக்காத ஒரு விஷயத்த பார்த்தாலோ இல்ல நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நமக்கு பிடிக்காத வகையில இருந்தாலோ கர்ண கொடூரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கர்ண கொடூரம் அப்படிங்கிற வார்த்தையிலேயே கர்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. கர்ணன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதத்தை சேர்ந்த ஒரு கேரக்டர் அப்படின்னு. கர்ணன் எல்லாருக்குமே வாரி வழங்குற வள்ளல் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவரோட பேரை வச்சு ஒரு நெகட்டிவான ஃப்ரேஸ் எதுக்கு உருவாச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல கர்ண கொடூரம் இந்த வார்த்தைக்கான விரிவாக்கத்தை பார்க்கலாம். கொடூரம் அப்படிங்கிறது ஒரு செயல், கொடூரம் அப்படிங்கிறது சொல், கடுமையா துன்புறுத்துற சொற்கள் அப்படின்னு அர்த்தம். கர்ணன் மகாவீரன், பெரிய வள்ளல், விசுவாசம் மிகுந்தவன். ஆனா அவன் கொடியவனுக்கு விசுவாசமா இருந்தான். தனக்கு மாத விளக்கு அப்படின்னு கெஞ்சியும் திரௌபதிய விடாம சபைக்கு இழுத்துட்டு வந்து புடவைய துச்சாதனன் களைய முனைந்த போது கர்ணன் அதை ஆதரிக்கிறான். துரியோதனன் தன்னோட தொடையில அவளை உட்கார சொன்னப்ப திரௌபதி கதறி அழறா, தன்னை காப்பாற்றும்படியும் பின்வாங்குறா. ஆனா கர்ணனோ அவளை பார்த்து இகழ்ச்சியோட, ஐந்து பேரோட வாழ்க்கைய வாழறவ உனக்கு எதுக்கு மானம் ரோஷம் வேண்டி கிடக்குது, துச்சாதனா துரியோதனன் மடியில அவளை இழுத்து உட்காரவை அப்படின்னு மேலும் கடூரமான வார்த்தைகளால அவளை திட்டுறான். சபையில இருந்த பெரியவர்கள் காதை பொத்திக்கிறாங்க. இதுதான் கர்ண கொடூரம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த கர்ண கொடூரம் அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணமும் இதுதான்.